வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் ஓம் நமசிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்மளோட பஞ்சாங்கங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க அதுல நம்ம பிறந்த திதி கரணம் யோகம் இந்த வந்து நட்சத்திரமும் வருதுங்க அப்ப நட்சத்திரத்தோட தாக்கம் நம்ம உடம்புல அதிக விதமான நல்லதிகளையும் பாதிப்புகளையும் தரக்கூடிய ஒரு அம்சத்துல இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க அந்த என்ன அப்படின்னா அடிப்படையில் தான் நம்மளோட வாழ்க்கை முறைகள் அப்படிங்கறது இருக்க போகுதுங்க அப்ப இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் வரிசையாக ஒவ்வொரு நட்சத்திரமா அதற்கான பலன்கள் என்ன அதுக்கான ரெமடிஸ் என்ன அப்படிங்கறதையும் நம்ம வரிசையாக பார்ப்போம் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கான குணநலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏழாவது நட்சத்திரம்ங்க இதுக்கு ராசி அதிபதி அப்படின்னா குரு பகவான் புனர்பூசம் விசாகம் பூரட்டாது இந்த மூன்று நட்சத்திரமும் குருவோட நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம்ங்கும் போது இந்த புனர்பூசம் வந்துடுங்க புனர்பூச நட்சத்திரம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரங்க இது ரெண்டு ராசியில் இருக்குது அதாவது மிதன ராசியிலும் இருக்குங்க கடகராசிலும் இருக்குது மிதன ராசியில் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும் கடகராசியில் நான்காம் பாதமும் இருக்கும் அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கான குணம் எப்படி இருக்கும்னா புதன் பிளஸ் குரு காம்பினேஷன் சந்திரன் பிளஸ் குரு காம்பினேஷன் இந்த நிலைமையில தான் இவங்களுக்கான குணநலன்கள் இருக்குங்க ராமன் பிறந்த நட்சத்திரம் ராமன் வந்து எவ்வளவு ஒழுக்க சீலர்னு உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி ஒழுக்க நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இதே மாதிரி ஒழுக்கத்தை அடுத்தவங்க கிட்டே எதிர்பார்ப்பாங்க சில சமயங்களில் இதனாலேயும் சிக்கல்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு வருவாங்க ரொம்ப அமைதியாக இருப்பாங்க சாந்தமானவங்க சாந்த சொருபின்னு சொல்லுவாங்கள்ல அவங்க வந்து இவங்களாக தான் இருப்பாங்க இவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் குரு வலுவாக இருந்துச்சுன்னா சாந்தமானவங்களாக இருப்பாங்க குரு வலுவில் இருந்துருக்க பட்சத்தில் அந்த அமைதிங்கிற குணம் இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அழுத்தம் திருத்தமா பேசுவாங்கங்க ஞாபக சக்தி இவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும் ஒரு சட்ட திட்டம் வச்சுக்குவாங்க கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க ஏன்னா இது ஒரு குருவோ குருவோட நட்சத்திரம் குருவோட தன்மை ஒரு பெஸ்ட் டீச்சர் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரிதான் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு வள்ளலார் சொல்ற மாதிரி அனைத்து ஜீவராசிகளையும் வந்து தன்னை மாதிரியே நினைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க எல்லா ஜீவராசிகளுக்கும் உதவி பண்ணக்கூடிய ஒரு கருணை உள்ளம் இவங்களுக்கு இருக்கும் ஆனால் கொஞ்சம் அடிக்கடி உணர்ச்சி வசப்பட கூடியவங்களா இருப்பாங்க அடுத்தவங்களுக்கு எவ்வளவுதான் உதவி பண்ணாலும் தன்னையை வந்து யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்காதுங்க ஆனால் ரெண்டாவது தொழில் இவங்களுக்கு நல்லா இருக்கும் இவங்க வந்து சனியோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் புனர்பூசம்ங்கிறது சனியோட கர்மபதிவு கொண்ட நட்சத்திரம் சொல்ுவாங்க சனியோட கர்மபதிவ இருக்கறவங்க பூரண ஜென்மத்துல யாரெல்லாம் வந்து கொஞ்சமா வேலை செஞ்சு நிறைய சம்பாதிச்சாங்களோ அவங்கள இந்த ஜென்மத்துல இந்த சனியோட கர்மா கீழ வருவாங்க அப்ப இந்த ஜென்மத்துல இவங்க கடின உழைப்பாளிகளா இருப்பாங்க இவங்க கொடுக்கற சம்பளத்துக்கு மேல மாடு மாதிரி உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி உழைக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க இவங்களுக்கு ஆயுஸ் வந்து பாருங்க தீர்க்க ஆயுசாக இருக்கும் சனிக்கிழமா இருக்கிறவங்களுக்கு நல்ல தீர்க்க ஆயுசு அப்படிங்கிறது இருக்குங்க எந்த காரியத்தையும் திட்டமிட்டு செயல்படுவாங்க அடுத்தவங்களை நம்பி எந்த காரியத்தையும் ஒப்படைக்க மாட்டாங்க தானே அந்த வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க நிறைய நான் பார்த்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிக்கனம் அதிகமாக இருக்குங்க கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் பாருங்கள் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்குவாங்க நல்ல சாமர்த்திய சாலைகளாக இருப்பாங்க ஆனால் சேர்றது மட்டும் நண்பர்கள் தெளிவான பார்த்து இவங்க சேர்ந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க வரைக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு இவங்களால உதவி ஐந்து உட்பட்டவங்களுக்கும் உதவி பண்றது நல்லதுங்க பெட்ரோல் ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து அதிகப்படியான ஒரு மரியாதை கொடுப்பாங்க பெண்களாக இருந்தாங்கன்னா ஒரு சாந்தமான குணம் இவங்க கிட்ட இருக்குங்க அடுத்தவங்களுக்கு மரியாதை தரக்கூடிய ஒரு நல்ல குணம் இந்த புனர்பூசம் நட்சத்திரம் கொண்ட பெண்கள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க இவங்க அஸ்தம் நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணாங்கன்னா இவங்களோட திரும்ப வாழ்க்கை பாருங்க ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு தசை ஒரு பதினாறு வருட காலங்கள்ங்க அடுத்து சனி தசை ஒரு பத்தொம்பது வருஷங்க அடுத்து புதன் தசை மூணாவது தசை புதன் தசை அது ஒரு பதினேழு வருட காலங்கள் அடுத்து கேது தசை அது வந்து ஒரு ஏழு வருடம் சுக்கர தசை ஒரு இருபது வருடம் அடுத்து சூரிய தசை ஒரு ஆறு வருடம் இந்த மாதிரி இவங்களுக்கு பிறப்புலேருந்து வரிசையாக அந்த சாப்டிகள் வந்து இருக்குங்க இவங்களுக்கான மரம் என்ன தெய்வம் என்ன that. பூக்கள் என்ன இந்த மாதிரி நம்ம வரிசையா பார்ப்போம் இவங்களுக்கான தெய்வம் அப்படின்னா ராமருங்க அதித்தி அப்படிங்கற கூடிய ஒரு தெய்வம் இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க உங்களுக்கான மரம் அப்படின்னா மூங்கில் மரம் மூங்கில் மரம் வந்து ஒரு புனர்பூச நட்சத்திர நாளில் நட்டு வளர்த்துறதும் மூங்கிலான பொருட்களை வந்து பயன்படுத்துறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான பூ அப்படின்னா முல்லைப்பூ மறிக்குழுந்துங்க மறிகொழுந்து செடிப்புலாம் ஒரு சின்ன பாட்டு இருந்தாவே போதும் வச்சுக்கலாம் அந்த மறிகொழுந்து நீங்க வளர்த்துறதும் அந்த கோயில்களுக்கு போகும்போது குழந்தை எடுத்துட்டு போய் இறைவனுக்கு நீங்கள் வந்து சாட்டுறதும் ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க உங்களுக்கான பறவை அப்படின்னா அன்னப்பறவைங்க அன்னப்பறவையை நீங்கள் அடிக்கடி பார்க்கறது ரொம்பவே நல்லது உங்களுக்கான விலங்கு அப்படின்னா பெண் பூனைங்க பூனை வளர்த்தலாம் இல்லைன்னா பக்கத்தில் இருக்க பூனைகளுக்கு வந்து நீங்கள் பால் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லது உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா கரும்பு ஜூஸ் பாயாசம் பால் சாதம் இதை சாப்பிட்றதும் தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான பழம் அப்படின்னா மாதுளை பழம் கரும்பு இதை வந்து அடிக்கடி தானம் பண்ணுங்க அதுவும் குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரம் வரனால தானம் பண்ணுறது நல்லது உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ அதிதீஸ்வரர் வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அதிதீஸ்வரரும் சீர்காழியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சட்டைநாதர் வழிபாடும் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் அதுவும் குறிப்பா வெள்ளிக்கிழமை இரவுல நடக்கக்கூடிய பூஜை சட்டநாதர் கோவில கலந்துக்கோங்க உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க அடுத்து இது ரெண்டும் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கான கோவில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாளும் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலும் திருத்தேவன்குடியில் இருக்கக்கூடிய சிதேஸ்வரர் கோவிலும் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அடுத்து உங்களுக்கான நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா லெட் கலருங்க அடுத்து பிளாக்கிஷ் ப்ளூ கலர் ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கலருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ஆப்பிள் விளாம்பழம் இதெல்லாம் தானம் பண்ணுறது நீர் பூசணிக்காய் தானம் பண்ணுறது சாப்பிட்றது முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போகும்போது ஒரு மாதுளம்பழம் ஜூஸ் குடிச்சிட்டு போகிறதுங்க இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்குங்க அடுத்து படத்தை வச்சுக்கிறதுங்க ராமர் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அடிக்கடி உதவி பண்ணுங்க அனுமன் வழிபாடு ஸ்ரீராம ஜெயம் டெய்லியும் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அப்படிங்கிறது கம்பல்சரி உங்களுக்கு நடக்குங்க இது வரைக்கும் நம்ம இந்த நட்சத்திரத்துக்கான பலன் எப்படி சொல்லி பார்த்தோங்க இருந்தாலும் நட்சத்திர வீடியோஸ் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிறப்புல வந்து விதி மதி கதி அப்படின்னு மூணு விஷயங்க இதுதான் நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்ப இந்த விதி மதி கதியை பற்றி சொல்லக்கூடியது என்னன்னா நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம் நம்ம லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நம்ம லக்னாதிபதியும் நிற்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் தான் நம்ம தலை விதியை தீர்மானிக்கக்கூடியது அப்பா நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்கள் லக்னம் பரணியில் நின்றுச்சுன்னா பரணி நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்க்கணும் அடுத்து உங்கள் லக்னாதிபதியை வந்து ஒரு ஆயுலியம் நட்சத்திரத்தை நின்றாருன்னா இந்த ஆயில நட்சத்திரத்துக்கான வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து உங்கள் ஜாதகம் ஓரளவுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான அதிபதிகளும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க ஆட்சியாக இருக்காங்களா உச்சமாக இருக்காங்களா நீசமாக இருக்காங்களா இல்லை புஸ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் நிற்கிறாங்களா இந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கையை பற்றி நம்ம ஈஸியாக டிசைட் பண்ணிடலாங்க உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க தெளிவாக பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு ப்ரடிக்ஷன்ஸை சொல்கிறீங்க நன்றி வணக்கம்